பணம், ஆடம்பரம், அதிகாரம் எல்லாம் இருந்தாலும் உழைப்பின் மதிப்பு முன்னாடி ஒன்றுமில்லை. இதோ அதை புரிய வைக்கும் ஒரு கதை சொல்லட்டுமா? ஒரு கடற்கரை கிராமத்தில் ஒரு வயது முதிர்ந்த மீனவன் வாழ்ந்து வந்தான். தினமும் கடலுக்குச் சென்று மீன் பிடித்து அதை விற்று பெறும் சிறு பணத்தால் தனது குடும்பத்தை நடத்தி கொண்டிருந்தான். வாழ்க்கை மிகவும் கஷ்டம். ஆனால் உழைப்பை நம்பியே வாழ்ந்து வந்தான். ஒரு நாள் அவன் கடலில் வலை வீசும்போது அரிய வகை விலை உயர்ந்த ஒரு பெரிய மீன் சிக்கியது. அந்த மீனை பார்த்ததும் அவன் மனம் மகிழ்ந்தான். இந்த மீனை விற்றால் என் குடும்ப வறுமை எல்லாம் போய்விடும், இனிமேல் நிம்மதியாக வாழலாம் என்று நம்பிக்கையுடன் மீனை எடுத்துக்கொண்டு கரை நோக்கி நடந்தான். அந்த நேரத்தில் வழியில் ஒரு பணக்காரன் அவனை சந்தித்தான். அவன் அந்த மீனை பார்த்ததும் அதன் மதிப்பை உடனே உணர்ந்தான். பேராசையில் அந்த மீனை மீனவனிடமிருந்து பலவந்தமாக பறித்துக் கொள்ள முயன்றான். மீனவன் கண்ணீர் விட்டு கெஞ்சினான். ஐயா, தயவு செய்து இந்த மீனை என்னிடம் விடுங்கள், என் குடும்பத்தின் வாழ்வு இதன் மேல்தான் இருக்கிறது என்று சொன்னார். ஆனால் பணக்காரன் கேட்கவில்லை. பலவந்தமாக அந்த மீனை அவனிடமிருந்து பறித்தான். அதே நேரத்தில் அந்த மீன் அவனது கையை கடித்தது. வலியால் அவன் அலறியபடி மருத்துவமனைக்கு ஓடினான். மருத்துவர் அவனுக்கு மருந்து போட்டு காயத்தை கட்டி வைத்து 3 நாட்கள் கழித்து வாருங்கள் என்றார். 3 நாள் கழித்து அவன் மீண்டும் வந்தான். ஆனால் கட்டை அவிட்டால் காயம் ஆறாமல் மாறாக மேலும் மோசமாயிருந்தது. மீண்டும் கட்டு போடப்பட்டு இன்னும் 3 நாட்கள் கழித்து வாருங்கள் என்று சொல்லப்பட்டது. அடுத்த முறை வந்தபோதும் காயம் மேலும் பெரிதாகி இருந்தது. அதை கண்டு பயந்து போன பணக்காரன் மருத்துவரிடம் கேட்டான், என் காயம் ஏன் குணமாகவில்லை? இது என்ன சாபமா என்று. மருத்துவர் அமைதியாகச் சொன்னார், நீ ஏதோ தவறு செய்திருக்கிறாய். அந்த நேரத்தில் பணக்காரனுக்கு உண்மை புரிந்தது. ஒருவன் உழைத்துப் பெற்றதை பறித்தால் அது நிம்மதி தராது, பாவத்தின் விளைவுதான் இது என்று அவனும் அந்த ஏழை மீனவனிடமும் பலவந்தமாக மீனை பறித்தேன். அவனுடைய உழைப்பை நான் பறித்ததால் தான் இந்த துயரம் என்று மனத்தில் உணர்ந்தான். உடனே அவன் மீனவனை சந்தித்து கண்ணீர் விட்டு சொன்னான், ஐயா மன்னிச்சிடுங்க, உங்களுடைய உழைப்பின் பயனை நான் பறித்தேன். இதோ அந்த மீனுக்கான காசுகளை உங்களுக்கே திருப்பித் தருகிறேன் என்றான். அதை கேட்ட மீனவன் சிரித்தபடி சொன்னான், எதுவும் செய்யவில்லை, எல்லாவற்றையும் கடவுள் பார்த்துக் கொள்கிறார். உழைத்தின் மதிப்பு எப்போதும் காக்கப்படும். பணக்காரன் அந்த பணத்தை மீனவனுக்கு கொடுத்து திரும்பி சென்றான். அதன் பின் அவன் மருத்துவமனைக்கு மீண்டும் சென்றபோது காயம் குணமடைந்திருந்தது. அந்த நாள் முதல் அவன் மனதில் ஒரு பாடம் பதிந்தது. யாரோ ஒருவன் உழைத்து வேர்வை சிந்தி பெற்றதை எளிதாக பறித்தாலும் அது எப்போதும் நிலையாகாது. வீடியோ பிடித்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இப்படியான கதைகளுக்கு என்னை பின்தொடர்.
வீடியோ முழுமையாக பார்த்ததற்கு நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரைக்கும் என் சேனலோடாக ஒன்றிணைந்திருப்போம்.